தமிழ் சினிமாவில் இருக்கக்கூடியவங்களுக்கு ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, இவருக்கு திடீர்னு எப்படிப்பா திருமணம் அப்படிங்கிற விஷயமா தான் இருந்துட்டு இருக்கோம். தமிழ் சினிமால மொரட்டு சிங்கிளா சிம்பு அவருக்கு ஈக்குவலா இருந்துட்டு இருக்கக்கூடிய இவருக்கு ரீசெண்டா திருமணம் நடந்தது. அது வேற யாரும் இல்லைங்க, Venkat Prabhu அவருடைய சகோதரர் ஆக்டர் மியூசிக் டைரக்டர் Premgi அவர்கள் தான். ரீசெண்டா இவரு இந்து அப்படிங்கிற பொண்ணை திருத்தணியில இருக்கக்கூடிய முருகன் கோயில்ல ரொம்பவே சிம்பிளா மேரேஜ் பண்ணிக்கிட்டாரு. இந்த சுச்சுவேஷன்ல இவருடைய மனைவி ஒரு முக்கியமான போஸ்டர் சோசியல் மீடியால ஷேர் பண்ணியிருக்காங்க. Gangaiamaran அவருடைய மகன்கள்ல Venkat Prabhu அவரு லண்டன்ல படிச்சுட்டு இந்தியா வந்து நடிக்க ஆரம்பிச்சாரு. சென்னை ஆறு லட்சத்தி இருபத்தி எட்டு படத்துல இயக்குனரா அறிமுகமானாரு. இப்போ கோலிவுட்ல ஃபேமஸான இயக்குனராகவும் இருந்துட்டு இருக்காரு. Premgi அவருக்கு நாற்பத்தி ஐந்து வயதாகுது. ஆனா மேரேஜே பண்ணிக்காம அவர்கிட்ட கேட்டா நான் ஒரு முரட்டு சிங்கிள் அப்படின்னு தான் சொல்லிட்டு இருந்தாரு. அது மட்டும் இல்லாம அவர் யூஸ் பண்ணக்கூடிய டி ஷர்ட்லயுமே முரட்டு சிங்கிள் அப்படிங்கிற வாசகமுமே எழுதியிருக்கும். ஆனா எதிர்பார்த்த விதமான ட்விஸ்டா Premji அமரனுக்கு திருமணம் அப்படின்னு Venkat Prabhu அறிவிச்சிருந்தாரு. சோசியல் மீடியா மூலமா இவங்களுக்குள்ள காதல் ஏற்பட்டிருக்கு. அது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா டெவலப் ஆகி இப்போ கல்யாணம் வரைக்கும் வந்திருக்கு. இந்து அவங்க ஷேர் பண்ணிருக்கக்கூடிய வீடியோல ஒரு காலத்துல இவரு எப்படி வாழ்ந்தாரு தெரியுமா அப்படின்னு முத்து படத்தோடைய டயலாக போட்டு Premgi அவர்கள் எப்படியெல்லாம் இருந்தாரு அப்படிங்கிறத பத்தி ரொம்பவே சூப்பரா எடிட் பண்ணி காமிச்சிருப்பாங்க. அது இப்போ சோசியல் மீடியாக்கள்ல பயங்கரமா பேசப்பட்டு வந்துட்டு இருக்கு.